வேப்பிலை இலை, முருங்கை இலை, அது தின்னுட்டு இருக்கா பாருங்க கையில வச்சு. வாக்கலாப்பா கசக்கலையா அது?
ரெண்டு செகண்ட்ல எப்படி கக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
பாக்காதே சொன்னேன். அட கசக்கலையா? கசக்குதா? தெரிய மாட்டேங்குது.
என்ன ஜியா? ஈயே பயந்துட்டு. சீ.
என்னது எடுத்து வச்சு வாக்கல? அது என்னது தான்?
எலலே
இந்த எடுத்து உள்ள வச்சிருக்கானா வாக்கல. இங்க இறங்க இப்படி நேரா வந்துருவா. இந்த இந்த இவ்வளவு இலை இருக்குந்தா. இங்க பாரு, இங்க பாரு. இந்த இதை வாக்குல வச்சுக்க வேப்பிலையா. அங்க வாக்குல இருக்கா? சரி சரி.
வைக்கட்டு தின்னு, நல்லா தின்னு, நல்லா தின்னு.
பொட்டிட்டே பொட்டியாச்சு. வேப்பிலை திங்கா. கடி கடிச்சு தின்னு. என்ன இது? அது அது வேண்டாம், அது வேண்டாம், அது நாய் நாய். இது கடிச்சு தின்னு. வேப்பிலை எப்படி வேப்பிலை கடிச்சுங்கன்னு பாருங்க. அந்த அந்த இது காம்பு திறக்க முடியாது போ. டேஸ் குட்டி
எங்க காலத்துலனா வேப்பம் வச்சு பல்லுதான் விளக்குவாங்க. ஆனா எங்க மேடம் அதை கடிச்சு திங்கன்னு செய்வாங்க. கிடையாது.
நம் நம்ம கூட கடிச்சுக்க மாட்டோம்.
அதான் இது கசக்காது,
யாரு சொன்னா கசக்காதுன்னு?
கசக்காது.
அப்ப தின்னு கசக்காது. கசக்கா கசக்கா சும்மா நினைச்சு எங்க சொன்னா அதை இது சவச்சு தின்றுவா பாருப்போம்.
அது பல்லே இல்ல.
ஐயா ஐயா அபிஷேகங்க. அப்ப இங்க இருக்கிறது யாரு?
எனக்கு கலர் பிடிக்கும், எனக்கு ஜாஸ்தி கலர் பிடிக்கும்.
சேசாக்கெல்லாம் பிடிக்காது.
எனக்கு தங்க
யார் மக்களை பிடிக்கும் உனக்கு?
மூத்த கடைக்கு பிடிக்கும்.
சும்மா இரு, நம்ம வீடியோ முடிப்பா வா. எல்லாருக்கும் பாய் சொல்லு.
பாய் சொல்லிட்டேன்.
பாய் பாய் சொல்லு.
உம்மா
உமாவா? உமா கூட எல்லாருக்கும்.
அவ உம்மா கொடுக்கா.
வாடி.